அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் பத்து, நிக்கின் ரகசியம். நான் எழுந்திருக்கும் போது பகலாயிருந்தது. முன்னிரவில் நான் எங்கே பார்த்தேனோ அதே இடத்தில் உட்கார்ந்திருந்தான் பாய்ரோ. அவன் உட்கார்ந்திருந்த அபிநயம் கூட அப்படியேதான் இருந்தது. ஆனால் அவன் முகம் மாறியிருந்தது. எனக்கு மிக பிரபலமான வகையில் அவனுடைய கண்கள் வித்தியாசமான பச்சை நிறம் கொண்டு பூனையின் கண்களைப் போல மினுமினுத்துக் கொண்டிருந்தன. எழுந்து நெட்டை கொத்தலாய் உட்கார முடியாவண்ணம் சிக்கலாகவும் இறுக்கமாகவும் அசௌகரியமாகவும் உணர்ந்தேன். இந்த வயசான காலத்தில் போய் சேரில் படுத்து தூங்கும் என்னும் ஆலோசனை எனக்கு தரப்பட்டிருக்க கூடாது. ஆனால் படுக்கும்போது எத்தனை துள்ளலான மனோநிலையுடன் போனேனோ அதே நிலையுடன் எழுந்தேன் நான். பாய்ரோ என கத்தலாய் அழைத்தேன். நீ எதையாவது கண்டுபிடிச்சிட்டியா என்றேன். ஒப்புதலாய் தலையசைத்தான். முன்னால் வளைந்து வந்த அவன் டேபிளில் தாளங்கள் இட்டான். சொல்லு ஹேஸ்டிங்ஸ், முதல்ல இந்த மூணு கேள்விகளுக்கு நீ பதில் சொல்லு. சமீப காலமா ஏன் மேடம் நிக் சரிவர தூங்குறதே இல்ல? அவங்க எதுக்காக கருப்பு நிறத்துல ஈவினிங் ட்ரெஸ் வாங்கியிருக்கணும்? அவங்களுக்கு கருப்பே பிடிக்காத போது நேற்றிரவு அவங்க எதுக்காக இப்போ எனக்கு வாழ்க்கையே பிடிக்கலையே அப்படின்னு சொன்னாங்க? நான் முழித்தேன். இக்கேள்விக்கெல்லாம் வழக்கிலிருந்து தள்ளி இருப்பவையாக தோன்றியது. இக்கேள்விகளுக்கு பதில் சொல்லு ஹேஸ்டிங்ஸ். ம் வெல், முதல் கேள்வியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காலமாகவே கவலையா இருப்பதா அவங்க சொல்லியிருக்காங்க. வெகு சரி. அப்போ எதை குறித்து அவங்க கவலைப்பட்டிருக்காங்க? அந்த கருப்பு உடை? வெல், எல்லோருமே ஒரு கட்டத்துல மாற்றத்தை விரும்புறாங்க. கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் உனக்கு பொம்பளைங்க சைக்காலஜியை பாராட்டவே தெரியலடா. கலர்ல ஒரு பொண்ணுதான் நல்லா இல்லையேன்னு நினைச்சிட்டானா கலர் துணிகளையே அவ ஒதுக்க ஆரம்பிச்சிருவா. அப்புறம் கடைசி கேள்வி. வெல், அப்படிப்பட்ட ஷாக்குக்கு பிறகு ஒருத்தர் இயற்கையா சொல்லக்கூடிய வசனம்தான் அது. இல்லை நண்பா, அது இயற்கையா சொல்லக்கூடிய ஒரு வசனமே கிடையாது. தன்னோட உறவுக்கார பொண்ணு கண்ணுக்கு முன்னாடி மூட்டையாய் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியில அறையப்படுவது.
அதுக்காக தன்னைத்தானே நொந்து கொண்டது, இப்படி எல்லாமே சரிதான். ஆனா அந்த வர்ணனை ம் அதை வாடிக்கையான ஒன்னா ஏத்துக்க முடியாது. வாழ்க்கையில தேஞ்சி ஓஞ்சி போயிட்ட ஓர் உணர்வோடு, இனி வாழ்க்கையே தனக்கு ருசியற்ற ஒன்று என்ற உணர்வோடு அதை சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை கூட இப்படிப்பட்ட ஒரு பூரண வெறுப்பை அவங்க காட்டினதே கிடையாது. அவங்க துணிச்சலா இருந்தாங்க. எஸ், எதிர்த்து நிற்க சொடுக்கு போட்டு தயாரா இருந்தாங்க. ஆனா அப்புறமா அந்த பிரளயம் வெடிச்சவுடன் தான் அவங்க பயப்படுறாங்க. பயம் குறிச்சிக்கோ. ஏன்? ஏன்னா வாழ்க்கை என்பது அவங்களுக்கு அத்தனை ருசிகரமா இருந்திருக்கு. அதனால அவங்க சாக விரும்பல. ஆனா இந்த மரணத்துக்கு பிறகு வாழ்க்கையின் சாரமற்று விட்டதை போன்ற ஒரு நிலையில் நிக் நோ, அவங்க அப்படி கிடையவே கிடையாது. டின்னருக்கு முன்னாடி கூட அப்படிப்பட்ட ஒரு விரக்தி நிலைமையிலையா அவங்க இல்லை. இங்கே ஹேஸ்டிங்ஸ், நமக்கு ஒரு உளவியல் மாற்றம், அதாவது சைக்கலாஜிக்கல் சேஞ்ச் இருக்குடா. இதுதான் விறுவிறுப்பை கூட்டுது. எது அவங்களுடைய வாழ்க்கை பற்றிய நிலைப்பாட்டையே இப்படி மாற்றிருக்கும்? அவங்களுடைய உறவுக்கார பெண்ணுடைய மரணம் தந்த அதிர்ச்சி. ஆனா எனக்கு ஆச்சரியமா இருக்கு, அது அவங்களை பேச விடாம மறுத்து போக வச்ச ஒரு அதிர்ச்சியே. ஆனா ஒருவேளை இந்த மாற்றம் இதுக்கு முன்னாடியே இருந்திருந்தால் அப்போ இதற்கு வேற ஏதாவது காரணமா இருக்க முடியுமா? அப்படி எதுவும் எனக்கு தெரியாது. யோசி ஹேஸ்டிங்ஸ், உன்னோட மூளையின் சின்ன சின்ன சாம்பல் செல்களை இயக்கிவிடு. என்னால முடியலடா. எப்போ நமக்கு அவங்கள முழுசா கவனிக்க கடைசி சந்தர்ப்பம் அமைஞ்சது? வெல், என் நினைவுக்கு தெரிஞ்சு டின்னர்ல. வெகு சரி. அதற்கு பிறகு அவங்க வெறுமனே வந்த பார்வையாளர்களை வரவேற்பதை தான் பார்த்தோம். இது ஒரு சராசரியான வழக்கம். டின்னரின் இறுதியில என்ன நடந்தது ஹேஸ்டிங்ஸ்? அவங்க டெலிபோன் பக்கமா நகர்ந்தாங்க. நான் மெல்லமா சொன்னேன், வாடா வா, நீ கடைசியா அந்த கட்டத்துக்கு சரியா வர்ற. அவங்க டெலிபோனுக்கு போனாங்க. அப்புறம் அவங்கள ரொம்ப நேரம் காணல. அத்தனை இடைவேளை ஒரு டெலிபோன் அழைப்புக்கு ரொம்ப ஜாஸ்தி. யார் அவங்க கூட டெலிபோன்ல பேசினது? பேசினவங்க என்ன சொல்லியிருப்பாங்க?
அவங்க உண்மையாகவே டெலிபோன் பண்ணிருப்பாங்களா? அந்த இருபது நிமிடங்கள்ல என்னெல்லாம் நடந்ததுன்னு நாம கண்டுபிடிக்கணும் ஹேஸ்டிங்ஸ். எனக்கு என்னவோ அதுல நாம தேடும் துப்புகள் இருக்குமோன்னு தோணுது. அப்படியாடா நினைக்கிற? நிஜமா? ஆமாண்டா, ஆரம்பத்துல இருந்தே மேடம் எதையோ நம்ம கிட்ட முழுக்க சொல்லாம மறைச்சி வைக்கிறாங்கன்னு நான் சொல்லிட்டு வரேன். அதுக்கும் கொலைக்கும் எந்த தொடர்பும் இருக்காதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா நான் எர்குல் பாய்ரோ அவங்கள விட சிறப்பா எல்லாத்தையும் அறிஞ்சவன். அதற்கு தொடர்பு இருக்கணும். ஏதோ ஒரு இணைப்பு துண்டு காணவில்லைன்னு எனக்கு ஆரம்பத்துல இருந்தே சந்தேகம் இருக்கு. அப்படி ஒரு இணைப்பு மட்டும் காணாமல் போகலன்னா எனக்கு இந்த முழு சமாச்சாரமும் உள்ளங்கை நெல்லிக்கனியா தெரிஞ்சிருக்கும். அப்படி பட்டவர்த்தனமா தெரியாததால நண்பா, இந்த மர்மத்தின் திறவுகோலே கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கும். அந்த இணைப்பு தான் நான் நினைப்பது சரிதான ஹேஸ்டிங்ஸ் எனக்கு தெரியும். ஆக எனக்கு அந்த மூன்று கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சாகணும். அதற்கு பிறகு அதற்கு பிறகு எனக்கு மெது மெதுவா விஷயங்கள் தெரிய வரும். இறுகி போயிருந்த என் கால்களை நீட்டி சரி செய்ய எழுந்த நான் ஒரு ஷேவ் மற்றும் குளியல் என்றேன். குளித்து முடித்துவிட்டு வேறு உடைகளை மாற்றிக்கொண்டதும் தேவலாம் என உணர்ந்தேன். இரவு நேரத்து குழப்பங்கள் உண்டு பண்ணிருந்த இறுக்கம் தளர்ந்ததைப் போல தோன்றியது. காலை சிற்றுண்டி சாப்பிட டைனிங் டேபிளுக்கு வந்த நான் சூடாய் ஒரு கோப்பை காஃபி என்னுடைய சக்தியை புதுப்பித்து தரும் என உணர்ந்தேன். செய்தித்தாளை நோட்டம் விட்டேன். பெருசாய் செய்தி ஒன்றும் இல்லை. மைக்கேல் சேட்டானின் மரணம் நிஜமே என்று ஊர்ஜிதத்தை தவிர. இதே போல நாளை பட்டாசு வெடித்து கொண்டாடிய பார்ட்டியில் இளம்பெண் மர்மமான முறையில் மரணம் என்றொரு முக்கிய செய்தி வருமோ என எண்ணி வியந்தேன் நான். நான் டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்பொழுதுதான் முடித்திருப்பேன். ஃப்ரெட்ரிகா ரைஸ் என் டேபிள் வரை வந்தாள். கருப்பு நிற மெல்லிய பாவாடையும் வெள்ளை கலர் வைத்த சட்டையும் போட்டிருந்தாள் அவள். அவளுடைய வெள்ளை தோல் அழகு எப்பொழுதையும் விட இப்பொழுது தூக்கலாக இருந்தது. நான் திரு பாய்ரோவை பார்க்கணும் கேப்டன் ஹேஸ்டிங்ஸ். அவர் இன்னும் மேல இருக்கிறாரா?
உங்களுக்கு தெரியுமா? உங்களை இப்பவே கையோட நான் மேலே கூட்டிட்டு போறேன் என்றேன் நான். அவன் வரவேற்பறையில் இருப்பான். Thank you. குழப்பமான தூக்கம் இல்லாம நிம்மதியா தூங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்றேன் நான். இருவரும் டைனிங் அறையை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்த போது அது ஒரு ஷாக் என்றாள் அவள் ஆழ்ந்த குரல் எடுத்து. ஆனா எனக்கு அந்த பரிதாபத்துக்குரிய பொண்ணை தெரியாது. அதனால நிக் அளவுக்கு பாதிப்பில்லை. இந்த பொண்ணை நீங்க இதுக்கு முன்னால பார்த்ததே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை ஸ்கார்பரோ பகுதியில பார்த்திருக்கேன். நிக்குடன் சாப்பிட வந்திருந்தாள். அவங்களோட அம்மா அப்பாவுக்கு பாவம் இது ஒரு பெரிய இடியா இருக்கும், தாள முடியாத இடியா. இதை அவள் உணர்ந்தெல்லாம் சொல்லவில்லை. அகந்தை பிடித்தவளாக இருக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டேன். அவள் சம்பந்தப்பட்டிராத எதுவும் அவளுக்கு முக்கியமானதாய் படுவதில்லை. சிற்றுண்டியை முடித்திருந்த பாய்ரோ செய்தித்தாளை படித்தபடி உட்கார்ந்திருந்தான். அவனுக்கே உரிய படு பாந்தமான சாந்தத்தோடு ரைஸை வரவேற்றான். அவள் உட்கார ஒரு நாற்காலியும் இழுத்து போட்டான். சின்ன சத்தற்ற புன்னகையோடு இதற்கு நன்றி சொன்ன அவள் உட்கார்ந்து கொண்டாள். அவளுடைய இரு கைகளும் நாற்காலியின் தத்தம் கைப்பிடிகளில் அமர்ந்திருந்தன. நெட்டை குத்தலாய் உட்கார்ந்து எதிரே இருப்பவரை நேர்பார்வை பார்த்தபடி இருந்தாள். உரையாடலுக்குள் அவள் விரைந்து நுழையவில்லை. அவளுடைய தனித்தன்மையும் நிழலாய் இருந்த நிலைப்பாடும் சிறு அச்சம் உண்டாக்குபவையாய் இருந்தன. ஒரு வழியாய் மிஸ்டர் பாய்ரோ என்றவள், நேற்றிரவு நடந்த கூத்து முழுக்கவும் அதே விஷயத்தின் பகுதிதான் என்பதுல சந்தேகமே கிடையாதா? என்ன சொல்ல வர்றேனா, குறிவைக்கப்பட்ட இரை நிக்தானா என கேட்டாள். சந்தேகமே கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். ஃபெட்ரிகா முகம் சற்றே வாடியது. நிக்குக்கு வசீகரமான வாழ்க்கை வாச்சிருக்கு. அவள் குரலின் அடியில் என்னவென என்னால் விளங்கிக் கொள்ள முடியாத ஏதோ ஒரு சூழ்ச்சி தெரிந்தது. சிலருக்கு தான் அப்படி ஒரு லக் அமையும்னு சொல்வாங்க என்று குறிப்பிட்டான் பாய்ரோ. இருக்கலாம், அதை எதிர்த்து போராடுவது என்பது சுத்த மடத்தனம். இப்போது அசூசையை மட்டுமே அவள் குரலில் இருந்தது. சில நொடிகளுக்கு பிறகு அவளேதான் தொடர்ந்தாள். நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் திரு பாய்ரோ. நிக் சார்பாகவும் நேத்து ராத்திரி வரைக்கும் நான் நம்பவே இல்லை. இத்தனை பயங்கரமான ஆபத்துன்னு நான் கனவு கூட காணல.
அப்படியா மேடம்? ஒவ்வொன்னையும் வெகு ஜாக்கிரதையா கையாளணும்னு இப்ப விளங்குது. நிக்கின் உடனடி வட்டத்துக்குள் வரும் நண்பர்கள் அனைவரும் சந்தேகப்பட்டியலிலிருந்து விலக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கோமாளித்தனம், ஆனா வேற வழியே கிடையாது. நான் சொல்றது சரிதானே திரு பாய்ரோ? நீங்க ரொம்ப புத்திசாலி மேடம். அன்னைக்கு டேவிஸ்டாக் பற்றி என்கிட்ட நீங்க சில கேள்விகள் கேட்டீங்க பாய்ரோ. நீங்களே இப்போவோ நாளைக்கோ கண்டுபிடிச்சிடும் நிலை இருப்பதால நானே இப்போ உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுறேன். நான் டேவிஸ்டாக்கில் இல்லை. அப்படியா மேடம்? இந்த பகுதிக்கு லாசரசுடன் சேர்ந்து நான் போன வார துவக்கத்திலே வந்துட்டேன். இதை பற்றி தேவையற்ற பேச்சுகள் உண்டாவதை நாங்க விரும்பல. ஷெல்லாக்கோம் என்னும் பகுதியில தங்கியிருந்தோம். அது இங்கிருந்து ஏறத்தாழ ஏழு மைல் தூரம் இருக்குமா? ஏறத்தாழ எஸ். இன்னும் அந்த தூரத்து அசூயை நான் கொஞ்சம் லஜ்ஜையாக கேட்கலாமா மேடம்? இந்த காலத்துல அப்படியெல்லாம் இருக்கா என்ன? ஹா, அதுவும் சரிதான். நீங்களும் மிஸ்டர் லாசரஸும் எத்தனை நாட்கள் நண்பர்களா இருக்கீங்க? நான் அவரை ஆறு மாதங்களுக்கு முன்னாடி சந்திச்சேன். நீங்க மனசுல அவரை சமீப காலமா சுமந்துக்கிட்டு இருக்கீங்களா மேடம்? ஃபெட்ரிகா ரைஸ் இதற்கு தனது தோள்களை குலுக்கி காட்டினாள். அவர் பணக்காரர். ஹோ நோ, சற்றே கத்தலாய் சொன்னான் பாய்ரோ. அப்படி சொல்றது அவ்வளவு அழகில்ல மேடம். விளங்காமல் ஆச்சரியப்பட்டவளாய் தோன்றினாள் அவள். இதை நீங்களே கொஞ்ச நேரத்துல சொல்லிடுறதுக்கு முன்னாடி நானே என்னை பற்றி இப்படி கோடிட்டு காட்டுறது சரிதானே? வெல், அப்போ சரிதான் என்றான் பாய்ரோ. மறுபடியும் சொல்றேன் மேடம், நீங்க ரொம்ப சாதுரியம் மேடம், புத்திசாலி. உடனடியா அப்படி ஒரு டிப்ளோமாவே நீங்க எனக்கு தந்துருவீங்க போல என்றாள். அவள் எழுந்து கொண்டாள். வேற எதையும் நீங்க என்கிட்ட சொல்ல பிரியப்படலையா மேடம்? அப்படி எதுவும் இருப்பதா எனக்கு தெரியல. நோ, நான் நிக்குக்காக சில பூக்களை வாங்கிக்கிட்டு அவ எப்படி இருக்கான்னு பார்க்க போறேன். ஹா, இது உங்களோட மென்மையை காட்டுது. ஓகே, நீங்க ரொம்ப வெளிப்படையா இருந்ததுக்கு thanks madam. அவள் அவனை கூர்மையாய் ஊடுருவினாள். ஏதோ பேசப் போகிறாள் என்றே பட்டது. பிறகு அப்படியே செய்யாமல் இருப்பதே மேல் என உணர்ந்தவளாய் கதவு கடந்து வெளியேறினாள். இதற்காக நான் கதவினை திறந்துவிட்டபடி நின்றபோது சுரத்தற்று என்னை பார்த்து சிறிதாய் சிரித்தாள். அவ புத்திசாலி என்றான் பாய்ரோ. எஸ், ஆனா அதே போன்றவன்தான் பாய்ரோவும். என்னடா சொல்ற?
லாசரஸ் என்பவனுடைய பணக்காரத்தன்மையை இங்கே தூக்கிக்கிட்டு வந்து மெனக்கெட்டு என் மூளைக்குள்ளே வச்சு விசையோடு திணிச்சதெல்லாம் சரிதான். அப்படி அவங்க பேசினது எனக்கு அருவருப்பு உண்டு பண்ணினதுன்னு தான் சொல்லணும். டேய், சரியான ரியாக்ஷனை நீ எப்பவுமே தப்பான இடத்துல தாண்டா வைக்கிற. அது சுவையா பட்டதா இல்லை அருவருப்பா பட்டதா என்பது கிடையாது இப்போ நமக்கு தேவை. மேடம் ரைஸுக்கு மனசார பழகுகிற ஒரு பணக்கார ஃப்ரெண்டு இருந்தது. இவங்க கேட்கிற எல்லாத்தையும் எழுதி தரும் தயால குணமும் கொண்டவங்களாக அந்த தோழி இருந்தால் கிடைக்க போகிற ஒரு சிறு பங்குக்காக ஏன் மிஸ்ஸஸ் ரைஸ் அந்த உயிர் தோழியை கொல்லக்கூடாது? ஹோ, இதுதான் சரியான நேரத்தில் தர சரியான ரியாக்ஷன். ஓ, அப்போ ஏன் இவங்க நர்சிங் ஹோமுக்கு போவதை நீ நிறுத்தக்கூடாது? நானா? ஏன் என் கையில் இதை இருக்கிறத காட்டிக்கணும்? மேடம் நிக்கை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சந்திப்பதிலிருந்து பிரித்து வைப்பது ஹெர்குல் பாய்ரோ தானே? நோ நோ, டாக்டருங்களும் நர்ஸுங்களும் தான். அந்த அழுக்க வைக்கும் நர்ஸுகள் டாக்டர் ஆர்டர் என்னும் போர்வையில். அந்த காப்பக நர்ஸுங்க மிஸ்ஸஸ் ரைஸை உள்ளே விட்டுடுவாங்கன்னு உனக்கு பயமா இல்லையா? மேடம் நிக் அவங்கள உள்ளே விடுன்னு வல் வலியுறுத்தினா? யாரும் உள்ளே விட மாட்டாங்க ஹேஸ்டிங்ஸ், உன்னையும் என்னையும் தவிர. உனக்கு இப்படியும் ஒரு குழப்பம் உள்ளுற இருக்குன்னா கிளம்பு. எத்தனை சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரம் நாமளே அங்கே போயிடுவோம். வரவேற்பறை கதவு அடித்தாற் போல திறக்கப்பட சார்ஜ் சேலஞ்சர் பாய்ந்து வந்தார். அவருடைய கனமான முகத்தோல் வெறுப்பில் தகதகத்தது. கவனிங்க மிஸ்டர் பாய்ரோ என்றான். இதுக்கு என்ன அர்த்தம்? நிக்கை போட்டு வச்சிருக்கிற அந்த கன்றாவி நர்சிங் ஹோம் கூட பேசினேன். அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன். எத்தனை மணிக்கு வந்து அவங்கள பார்க்கலான்னு கேட்டேன். அவங்கள பார்க்க டாக்டருங்க விடமாட்டாங்கன்னு சொல்றாங்க அந்த நர்ஸுங்க. இதோட அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். வெளிப்படையாவே கேட்கிறேன், இதெல்லாம் உன்னோட வேலையா? இல்லை நிக் நிச்சயமாவே ஷாக்கில் அவதிப்படுறாளா? நர்சிங் ஹோம் எப்படி நடந்துக்கணும்னு நான் எந்த விதமான அறிவுறுத்தல்களும் தரல நிச்சயப்படுத்த விரும்புகிறேன் சார். அப்படி மூக்கை நுழைக்கிறவன் கிடையாது நான். ஏன் நீங்கள் அந்த சூப்பர் டாக்டருக்கே ஃபோன் பண்ணிடக்கூடாது? என்ன அவரோட பேரு? ஆ, கிரகம். பண்ணினேன். அவ எப்படி இருக்கான்னு எதிர்பார்க்கிறோமோ அப்படியே இருக்கான்னு சொல்றாரு. வழக்கமான பாட்டு.
வழக்கமான பாட்டு. ஆனா எனக்கு இந்த ட்ரிக்கெல்லாம் நல்லாவே தெரியும். என் மாமாவே ஒரு டாக்டர் தான். ஹெர்லே தெருவில் நரம்பு நிபுணர், சைக்கோ, அதாவது நரம்பு மற்றும் உளவியல் சம்பந்தப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட். உறவினர்களையும் நண்பர்களையும் பசப்பலான வார்த்தைகளை பேசி தூர நிற்க வச்சிடும் டாக்டருங்க வித்த நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். யாரையும் சந்திக்க கூடாத ஒரு கட்டத்துல நிக் இருப்பதா என்னால நம்ப முடியாது. நீங்க தான் இந்த சங்கதிகளின் அடியிலே இருந்து இயங்குறீங்கன்னு சொல்றேன் பாய்ரோ. மிக கனிவான வகையில் அவனை பார்த்து புன்னகைத்தான் பாய்ரோ. காதலன் என்று ஒருவன் இருந்தால் அவன் மீது தனித்துவம் மிக்க கனிவு பாய்ரோவிடம் இருப்பதை நான் கவனித்ததுண்டு. கொஞ்சம் நான் சொல்வதையும் கவனிங்க நண்பா என்றான். ஒரு பார்வையாளனை உள்ளே அனுப்பினா அதுபோல வரும் மற்றவங்களையும் அப்புறம் ஒதுக்கி வைக்க முடியாம ஆயிடும். சொல்றது புரியுதா? விட்டா எல்லாரையும் விடணும், இல்லைன்னா ஒருத்தனையும் விடக்கூடாது. நமக்கு மேடமுடைய பாதுகாப்பு மிக மிக அவசியம். உங்களுக்கும் எனக்கும் உண்டா இல்லையா? நிச்சயமா அப்படிதானே? அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தனையும் உள்ளே விடக்கூடாது. இப்போ உங்களை புரியுது என்ற சேலஞ்சர் பட்டன கேட்டான். இருந்தாலும் ஏன்? மேற்கொண்டு நாம எதுவும் சொல்ல போவது இல்லை. நாம துடுக்காவிட்ட வார்த்தைகளை கூட தற்போதைக்கே மறந்துடுவோம். விவேகம் கூர்மையான விகியுகம் அமைக்கும் விவேகம். ஆ, இப்போதைக்கு தேவையானது எல்லாம் இதுதான். என் நாக்கை கட்டுப்படுத்த முடியாம பேசிட்டேன் என்றான் கடற்படைக்காரன் சாந்தமாய். வந்த சடுதிக்குள் உக்கிரமாய் ஆடிய சேலஞ்சர் வெளியேறியதும் என்னிடம் பாய்ரோ சொன்னான். நீயும் நானும் காதும் காதும் வச்ச மாதிரி கிளம்புறோம். நிக் எஸ் போய் அந்த மூணு கேள்விகளுக்கான விடையை கேட்க போறோமா? எஸ், நாம கேட்போம். சொல்லப்போனா அவற்றுக்கான விடை எனக்கே கூட தெரியும். என்ன? ஆச்சரியமானேன். எஸ், ஆனா எப்பப்பா கண்டுபிடிச்ச? என் காலை டிஃபனை நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஹேஸ்டிங்ஸ் என்கிட்ட சொல்ல. நோ, மேடம் வாயாலேயே நீ அந்த விடைகளை கேட்கணும்னு விரும்புகிறேன். பிறகு பேச்சை மாற்றும் விதமாக ஒரு கடிதத்தை என் பக்கமாய் நகர்த்தினான் அவன். அது ஓல்டு நிக்கோலஸ் பல்கேவின் ஓவிய படத்தினை பரீட்சித்து கணிப்பு கூற பாய்ரோ அனுப்பியிருந்த நிபுணன் தந்திருந்த ரிப்போர்ட். அந்த ஓவியம் அதிகபட்சம் இருபது பவுண்டுகளுக்கு தான் போகும் என்று நிச்சயப்படுத்தியிருந்தது அந்த அறிக்கை.
ஆக இது ஒரு விஷயத்தை விளக்கிடுது என்றான் பாய்ரோ. இருபது பவுண்டுகள். ஆனா ஐம்பது பவுண்டுகள் தர ஒப்புக்கிட்டிருக்கார் லாசரஸ். பார்க்க தீட்சணமாய் தெரியும் ஒருத்தன் செஞ்சிருக்கும் தப்பான முடிவு. ஆனா இதுல இதுலதான் நாம மேற்கொண்டு பயணிப்பதற்கான துருப்பை நாம பிடிக்கணும். குன்றின் உயரமான பகுதியில வளைகுடாவை பார்த்த வாக்கில் கட்டப்பட்டிருந்தது நர்சிங் ஹோம். வெள்ளை கோட்டு ஆசாமி ஒருத்தன் எங்களை எதிர்கொண்டான். கீழேயே ஒரு அறைக்கு அனுப்பப்பட்ட எங்களை சுறுசுறுப்பாய் தோன்றிய ஒரு தாதி தற்சமயம் நெருங்கி வந்தாள். பாய்ரோவை ஒரே ஒரு பார்வை பார்த்தது அவளுக்கு போதுமானதாக இருந்தது. குள்ள துப்பறியும் நிபுணனை பற்றி நுணுக்கமான விவரிப்புகளோடு நிக் சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகளையும் டாக்டர் கிரஹாமிடமிருந்து அவள் பெற்றிருப்பது வெளிப்படையாக தெரிந்தது. வந்த புன்னகையை கூட மட்டுப்படுத்தி மறைத்து கொண்டாள் அவள். ராத்திரி பொழுதை நல்லா அமைதியாக கழிச்சாங்க நிக் என்றவள், வாங்க மேலே போவோம் என்றாள். சுகந்தமாய் இருந்த ஒரு அறையில் சூரிய கதிர்கள் வசதியாய் உள்ளே வந்து கொண்டிருக்கும் வகையில் நாங்கள் நிக்கினை பார்த்தோம். குறுகலாய் இருந்த இரும்பு கட்டிலில் அவள் அசூசையாய் அடைந்திருந்த ஒரு குழந்தையைப் போல தோன்றினாள். அவள் முகம் வெளிரி போயிருந்தது. கண்கள் சந்தேகத்தினால் சிவப்பு நிறம் கண்டிருந்தன. கவனிக்கும் திராணியற்றவளாய் களைத்தும் தோன்றினாள் நிக். என்னை பார்க்க வந்ததுக்கு நன்றி என்றாள் அவள் உணர்வற்ற தட்டையான குரலில். தனது இரண்டு உள்ளங்கைகளுக்குள்ளும் அவளுடைய ஒரு கையை எடுத்து புதைத்து கொண்டான் பாய்ரோ. நம்பிக்கையா இருங்க மேடம், வாழறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் எப்பவும் இருக்கும். இவ்வார்த்தைகள் அவளை துணுக்குற வைத்து தட்டி எழுப்பன. முகத்து தொய்வினை சட்டென விலக்கினாள். நேர்கொண்ட பார்வை பார்த்தாள். ஹோ என்றாள். ஹோ, கொஞ்ச நாளா உங்களை எது உறுத்திக்கிட்டே இரு இருந்ததுன்னு, உங்க மனச எது போட்டு அரிச்சுக்கிட்டே இருந்ததுன்னு என்கிட்ட இப்பவாவது நீங்க சொல்லக்கூடாதா மேடம்? இல்ல நானே யூகிக்கட்டுமா? அதுக்காக என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் முன்கூட்டியே தந்துடட்டுமா டியர் மேடம்? ஹோ, அப்போ அது உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா? கொஞ்சமாய் உருவாகியிருந்த அவளுடைய முகத்தின் உயிர்ப்பு அப்படியே வடிந்து வெளிறியது.
இப்போ அதை யார் தெரிஞ்சுக்கிட்டாலும் எந்த பாதகமும் இல்லை. இப்போதுதான் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சே. இனிமே அவரை நான் எப்பவுமே பார்க்க முடியாதே, பார்க்க முடியாதே. அவள் குரல் சுக்கு நூறானது. நம்பிக்கை, நம்பிக்கை மேடம், தைரியத்தை விட்டுடக்கூடாது. எனக்குள்ள எந்த துணிவும் கிடையாது பாய்ரோ. எந்த நம்பிக்கையும் விட்டு வைக்கப்படலை. எல்லாம் போச்சு. கடந்த சில வாரங்களா எனக்குள்ளே இருந்த எல்லா நம்பிக்கைகளையும் நான் செலவழிச்சு தீர்த்தாச்சு. நம்பிக்கையோடு எதிர்பார்த்து எதிர்பார்த்து இப்பதான் கொஞ்ச காலமா அந்த நம்பிக்கை எல்லாம் முறிஞ்சிருக்குமான்னு கொண்டிருந்த நம்பிக்கைக்கு எதிரா எதிர்பார்த்து நான் முடித்து கொண்டிருந்தேன். பேசப்பட்டதில் ஒரு வார்த்தை கூட எனக்கு அர்த்தமாகவில்லை. இவனை பார்த்தாவது ஆறுதல் அடைங்க என்றான் பாய்ரோ. நாம பேசுறதுல ஒரு மண்ணும் இவனுக்கு விளங்கல. அவளுடைய துக்கமான விழிகள் இப்பொழுது என்னை கண்டன. விளக்கினாள். மைக்கேல் செட்டான் வானத்துல பறப்பவர் என்றாள் சிந்தனையாய் அவள். அவருக்கும் எனக்கும் திருமணம் நிச்சயமாக இருந்தது. இப்போ அவர் இறந்துட்டார். அத்தியாயம்.